Hello friends, welcome to my channel. 10ஆம் வகுப்பு இயல் 7 இலக்கணம் பா வகை அலகிடுதல். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, TNTET படிக்கிறவங்களுக்கு, பிஜி வந்து டிஆர்பியால் நடத்தப்படும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதுகிறவங்களுக்கு, இந்த 10ஆம் வகுப்பு தரம், அப்புறம் டிஎன்பிஎஸ்சி தமிழ் படிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்னும் 6 உறுப்புகளை கொண்டது யாப்பு. இதை யாப்பு வந்து எத்தனை உறுப்புகள் கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க? வந்து 6 உறுப்புகள். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. நெக்ஸ்ட்டு வந்து பா வகைகள். பாக்கள் வந்து எத்தனை வகைகள்னு சொல்லியிருக்காங்க? வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்னும் பாக்கள் 4 வகைப்படும். யாப்பு 6 உறுப்புகளை கொண்டுள்ளது. இதுதான் ஃபஸ்ட்டு பேராகிராஃப் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸு. அந்த நம்பர்ஸ் நோட் பண்ணிங்க, அப்படியே கேட்பாங்க. வந்து பாக்களுக்கு உரிய வந்து ஓசைகள் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பாவும் ஓசையால் வேறுபட்டது. வந்து செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை என 4 வகைப்படும். ஓசை வந்து ஓசையானது எத்தனை வகைப்படும்னா 4 வகைப்படும். செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. தூங்கலோசை வந்து செப்பலோசைனா வெண்பாவிற்கு உரியது. அறம் கூறும் குறளும் நாலடியாரும் வெண்பாவால் அமைந்தது. வெண்பா வந்து வந்து குறளும் நாலடியாருக்கும் உள்ள ஓசை என்னன்னு வந்து செப்பலோசை. வெண்பாவிற்கு உரியது செப்பலோசை. வந்து வெண்பா வந்து செப்பல் போட்டிருப்பாங்க. இது கூட இது மாதிரி ஒரு இந்த ஷார்ட்கட் வச்சுக்கலாம். வெண்பா வந்து செப்பல் போட்டிருப்பாங்க. வெண்பாவிற்கு உரிய ஓசை செப்பலோசை. அடுத்தது அகவலோசை. அகவலோசைனா வந்து ஆசிரியப்பாக்கு உரியது. அகவலோசைனாலே அது ஆசிரியப்பாக்கு உரியது. இலக்கண கட்டுக்கோப்பு வந்து குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருப்பது அகவற்பா என்னும் ஆசிரியப்பா. இந்த புக்கில் என்ன லைன் வருதோ அது அப்படியே கொஸ்டின் பேப்பரில் வரும். நீங்கள் நல்லா பார்த்து படிச்சுக்கிங்க. அது அப்படியே அகவலோசை ஆசிரியப்பாக்கு உரியது. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் அமைவது எது இந்த பான்னா அது வந்து அகவற்பா அல்லது ஆசிரியப்பா. ஆசிரியப்பாவிற்கு வேறு பெயர் வந்து அகவற்பா. இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the question தான். வந்து சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகிய காப்பியங்களும் அகவற்பாவில் அமைந்துள்ளன. அகவற்பா அல்லது ஆசிரியப்பாவில் அமைந்த இலக்கியங்கள் எதிர்பார்க்கும் போது சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை. சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை. வந்து செப்பலோசைன்னு பார்க்கும்போது அது வந்து குறளும் திருக்குறள் நாலடியார், திருக்குறளும் நாலடியாரும் செப்பலோசை. அது வந்து வெண்பாவிற்கு உரியது. நெக்ஸ்ட் வந்து அகவலோசை அல்லது ஆசிரியப்பா. இது வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை இந்த மூன்றுமே அகவற்பாவில் அமைந்தது. அகவற்பா அல்லது ஆசிரியப்பாவில் அமைந்தது. துள்ளலோசைனா செய்யுளின் இடையிடையே உயர்ந்து வருவது துள்ளலோசை. செய்யுள் அப்படியே வரும்போது திடீர்னு அந்த ஓசை வந்து என்ன செய்யுது, உயர்ந்து வருகிறது. இதுதான் வந்து துள்ளல் ஓசை. துள்ளல் ஓசை வந்து கலிப்பாவுக்கு உரியது. துள்ளல் ஓசை எந்த ஆசிரியப்பாவுக்கு உரியதுன்னா கலிப்பா. எந்த பானா துள்ளலோசை கலிப்பா. அடுத்து பார்க்கும்போது தூங்கலோசை. தூங்கலோசை வந்து வஞ்சிப்பாக்கு உரியது. தூங்கலோசை வஞ்சிப்பாக்கு உரியது. நெக்ஸ்ட்டு வந்து பா வகைகள்.
வந்து குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா என்று 5 வகை வெண்பாக்கள் உள்ளன. வெண்பாக்களோட வகைகள் எது? 5 வகைகள். வெண்பாக்கள் 5 வகைகள் என்னென்னா குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா. வந்து இது இந்த மாதிரி கூட கேட்க மாட்டாங்க. வெண்பாவோட வகைகள் எத்தனை அது மாதிரி கேட்பாங்க. 5 5. வெண்பாவின் வகைகள் 5. அடுத்தது பார்க்கும்போது ஆசிரியப்பா. ஆசிரியப்பா 4 வகை ஆசிரியப்பாக்கள். ஆசிரியப்பா வெண்பா வந்து 5, ஆசிரியப்பா வந்து 4. நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. ஆசிரியப்பா 5, வெண்பா வந்து 4. வந்து நம்பர்ஸ் வகைகள் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. வந்து மேபி சான்சஸ் அதிகமாக தான் இருக்குது, பார்த்துங்க. அடுத்தது வெண்பாவுக்கும் ஆசிரியப்பாவுக்கும் உள்ள வந்து வேறுபாடை வந்து ஒரு டேப்லெட் காலத்தில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் கொஸ்டின்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஓசைனா வெண்பாவுக்கு செப்பல் ஓசை. மேலே பார்த்தது அப்படியே டேப்லெட் காலமாக கொடுத்துருக்காங்க. சில பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கலாம். வெண்பா ஆசிரியப்பா. வெண்பா வந்து ஓசை வந்து செப்பலோசை பெற்று வரும், ஆசிரியப்பா வந்து அகவலோசை பெற்று வரும். வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை. சீர் வந்து ஈற்றடி மூன்று சீராகவும் ஏனைய அடிகள் 4 சீராகவும் வரும். இயற்சீர் வெண்சீர் மட்டுமே பயின்று வரும். இதில் வந்து ஈரச சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் வரும். திருக்குறள் பார்க்கும்போது இந்த ஃபஸ்ட்டு வந்து 4 சீர் வரும், வந்து முடியும் போது 3 சீர் வரும். அதுதான் சொல்லியிருக்காங்க. ஈற்றடி 3 முச்சீராகவும் ஏனைய அடிகள் 4 சீராகவும் வரும். இதில் வந்து ஈரசை சீர், ஈரச ஆசிரியப்பாவில் ஈரச சீர் வந்து மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும். ரெண்டு ரெண்டு தான் வரும், அப்புறம் காய்ச்சீர் குறைவாகவும் வரும். 3 இது வர்றது குறைவாக வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்க்கும்போது தலை. இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை மட்டுமே பயின்று வரும். ஆசிரியர் தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தலை ஆகியவை விரவியும் வரும். இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மட்டும்தான் வரும். எதுலனா வெண்பாவில். அடுத்தது பார்க்கும்போது ஆசிரியர் தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தலை ஆகியவை விரவியும் வரும். இந்த அடி பார்க்கும்போது 2 அடி முதல் 12 வரை அடி வரை வரும். வந்து அடி வெண்பாவோட அடி வந்து 2 அடி. திருக்குறளோட அடி வந்து என்னது? 2 அடி தான். 2 அடி முதல் 12 அடி வரை அமையும். கலிவெண்பா 13 அடிக்கு மேற்பட்டு வரும். இது வந்து பிராக்கெட்ல கொடுக்கறது தான் இப்போ மோஸ்ட்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதனால பார்த்துங்க, கலிவெண்பா வந்து 13 அடிக்கு மேற்பட்டு வரும். கலிவெண்பா 13 அடிக்கு மேற்பட்டு வரும். அடுத்தது பார்க்கும்போது ஆசிரியப்பான்னு பார்க்கும்போது 3 அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கேற்ப அமையும். இந்த ஆசிரியப்பா 3 அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கேற்ப அமையும் இந்த பாவகை எதுனா அது ஆசிரியப்பா. ஆசிரியப்பா அல்லது அகவற்பா. 3 அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கேற்ப அமையும் பாவகைகள் ஆசிரியப்பா அல்லது அகவற்பா. முடிப்புனா வந்து கடைசியாக எப்படி முடிக்கிறாங்கன்னா ஈற்று சீர் வந்து நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் அமையும். இது வந்து நாள் மலர் காசு பிறப்புங்கிறது ஒரு பேசிக்கான இது. ஈற்று சீர் வந்து நாள் மலர் காசு பிறப்பு எனும் வாய்ப்பாட்டில் முடியும். ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. ஏகாரத்தில் முடிவது எது சிறப்பு வந்து எதுக்குன்னு சொன்னாங்கன்னா அது ஆசிரியப்பாவுக்கு. வந்து ஏகாரத்தில் முடிவது முடித்தல் சிறப்பு எது எந்த பானா ஆசிரியப்பா. இது வந்து கேட்குறாங்க. ஏகாரத்தில் முடிவது சிறப்பு வந்து எந்த வகைக்கு உண்டுன்னா ஆசிரியப்பா. வந்து ஈற்றுச்சீர் வந்து நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடிவது எதுன்னு கேட்டால் அது வெண்பா.
குறள் வெண்பாவின் இலக்கணத்தையும் அலகிட்டு முறையினையும் பார்த்தாச்சு. அடுத்தது பார்க்கும்போது குறள் வெண்பா என்பது வெண்பாவின் பொது இலக்கணம் அமைய பெற்று 2 அடிகளாய் வரும். முதல் அடி 4 சீராகவும் இரண்டாம் அடி 3 சீராகவும் சிந்தடி வந்து 4 சீராக வருவது. 4 சீர்னா அது வந்து அளவடி. 2 அடி இரண்டாம் அடி வந்து 3 சீராக வந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து சிந்தடின்னு சொல்லியிருக்காங்க. இது முன்னாடி பார்த்தது தான், முன்னாடி கிளாஸில் வந்திருக்கும் பிரீஃபாக. இந்த வந்து 10th என்ன கொடுத்துருக்காங்கன்னா நம்ம வந்து 4 சீர் வந்து அளவடி, 3 சீர் வந்து சிந்தடி, இதை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த வந்து அப்படியே வந்து உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் முன்னாடி 9th 8th ஃபுல்லாகவே படிச்சிங்கன்னா, இலக்கணம் மட்டும் போது படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லெசனில் கொடுத்துருக்கிறதுனால இந்த அலகிடுதல் பார்க்கும்போது இந்த சீரை வந்து அசை பிரித்து நேரசை நிரசை என பகுத்து, இந்த சீர்னா அது 2, நேரசை நிறைசை, சீர் வந்து 2, நேரசை நிறைசை, இதை வந்து பிரித்து வந்து அலகிட்டு வாய்ப்பாடு ப்ரிப்பேர் பண்ணுறது தான் சொல்லியிருக்காங்க. அலகிடுதல் வந்து ஒரு அலகிட்டு வாய்ப்பாடு கீழே கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இங்கே வந்து யாப்போசை தரும் பாவோசை சொல்லியிருக்காங்க. செப்பலோசைனா இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. இந்த டேப்லெட் காலம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து லாஸ்ட் இயர் இந்த எஸ்சிடி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கேட்டிருக்காங்க. செப்பலோசைனா இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. அகவலோசைனா ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை. வந்து இருவர் வந்து உரையாடுவது போன்ற இருக்கிறது செப்பலோசை. அகவலோசைனா வந்து சொற்பொழிவாற்றுவது போன்ற அது. இப்போ இருவர் உரையாடுவது செப்பலோசை. வந்து அகவலோசைனா சொற்பொழிவாற்றுவது. அப்புறம் துள்ளலோசைனா வந்து கன்று துள்ளினாற்போல் சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை. அதாவது தாழ்ந்து உயர்ந்து வருவது, தாழ்ந்து உயர்ந்து வருவது துள்ளலோசை. தூங்கலோசைனா சீர்தோறும் துள்ளாது தூங்கினால் போல வருவது தான், தாழ்ந்தே வருவது தான் தூங்கலோசை. இந்த யாப்பதிகாரத்தை சொன்னது புலவர் குழந்தை. இதுவும் படிச்சுங்க. யாப்பதிகாரம் புலவர் குழந்தை, யாப்பதிகாரம் புலவர் குழந்தை. செப்பலோசை இருவர் உரையாடுவது, அகவலோசை சொற்பொழிவாற்றுவது, துள்ளலோசைனா கன்று துள்ளினாற்போல் சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, தாழ்ந்து உயர்ந்து வருவது. தூங்கலோசைனா இந்த சீர்தோறும் தூங்கியே வருவது, தாழ்ந்தே வருவது, இதுதான் தூங்கலோசை. கொஸ்டின் பேப்பரில் எப்படி வேணாலும் டெஸ்ட் பண்ணி கேட்பாங்க, நல்லா பார்த்துக்க வேண்டியது நம்ம தான் பார்த்துட்டு போகணும் எல்லாத்தையும். எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம அப்படியே பிளாங்காக படிச்சுட்டு போவது, இதுலேருந்து எப்படி இந்த பின்னாடிலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, எப்படி எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்கன்னு நல்லா பார்த்துட்டு போகிறது ரொம்ப நல்லது. அடுத்தது சீர் அசை வாய்ப்பாடு பிரிச்சிருக்காங்க. உலகத்தொடர்கள் பலகற்றும் கல்லார் அறிவிலார். இது வந்து 2 எழுத்து வந்ததுன்னா அது வந்து நிறைன்னு வரும். ஒரு எழுத்தும் ஒரு ஒற்றும் சேர்ந்து வர்றது நேரு. அப்புறம் ஒரே எழுத்து பிரித்தாங்கன்னா அது வந்து நேர். இதான் நிறை வந்து 2 எழுத்தும் வரும். நேர்னா ஒரு எழுத்தும் ஒரு ஒற்றும் வரும், ஒரு எழுத்து. இது மாதிரி பிரிக்கிறது தான் அந்த இது இப்போ அழகீட்டு வாய்ப்பாடு. இது வந்து ரொம்ப ஈஸி தான், பேசிக் தான். இது வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது. பிரிக்கலாம் சொல்ல மாட்டாங்க. அப்படியே பிரித்தாலும் ஈஸியாக பிரிச்சுருங்க. இப்படி தான் பிரிக்கணும். இது வந்து இந்த டேப்லெட் காலத்தை நல்லா பார்த்துங்க.
வந்து பிரிச்சிருக்கிறத பாருங்க. வந்து உலக உ ல ரெண்டு எழுத்து அதை பிரிச்சுட்டு க இத் அது ரெண்டு பேர் பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தோ பிரிச்சிருக்காங்க. இதை பிரிக்கும் போது உ ல அது வந்து நிறை, க இத்து வந்து நேரு, தோ அது வந்து நேர். இந்த வாய்ப்பாடு வந்து நிறை நேர். ஃபஸ்ட்டு வர்றது நிறை நேர், அது வந்து புளிமா. அப்புறம் வந்து கடைசியாக நேர் வந்திருக்கு. நேர் வந்தால் அது காய். வந்து இந்த பின்னாடி ஒரு டேப்லெட் காலம் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து போட்டுடலாம். வந்து நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதை மட்டும் நல்லா நம்ம வந்து படிச்சுட்டாலே நம்ம மற்ற எல்லாமே வந்து ஆன்சர் பண்ணிடலாம். கடைசியாக வந்து நேர் வந்ததுன்னா அது எல்லாமே காய், வந்து கடைசியாக நிறை வந்ததுன்னா அது கனி. வந்து நேர் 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 வந்தால் அது வந்து காய், நிறை நேர் நேர் வந்தால் வந்து காய், நிறை நேர் நேர் நிறை நேர் நேர் நிறை வந்தால் கனி, கடைசியாக நிறை வந்தால் அது வந்து கனி, கடைசியாக நேர் வந்தால் அது காய். அப்புறம் ஓரசச்சீர் கடைசியாக முடியுதுல அது பார்க்கும்போது நேர்னு வந்தால் நாலு, நிறைன்னு வந்தால் மலர், நேர்வு காசு, நிறைவு பிறப்பு. இவ்வளோதான். இந்த இது இது இதை வச்சுட்டு இந்த மேலே இருக்கிற பிரிக்கிறத நீங்களே வந்து ஈஸியாக பிரித்து பார்க்கலாம். பிரிக்கிறது வந்து கஷ்டம் கிடையாது, அதுவும் ஒரு ஈஸியானது தான். நீங்கள் வந்து நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம், இதை மட்டும் நல்லா படிச்சிட்டிங்கன்னா மற்ற எல்லாமே கரெக்டாக எழுதலாம். கடைசியாக நேர்னு முடிஞ்சால் அது காய், நிறைன்னு முடிஞ்சால் கனி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.